அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அன்பிற்குரிய சகோதரர்களே, நாம் லுஹர் தொழுகைக்கு பிறகிலான இந்த அமர்விலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய சில நபி மொழிகளின் விளக்கங்களை நாம் தெரிந்து கொள்ளவிருக்கிறோம். சஹீஹ் திர்மிதியிலே மூவாயிரத்தி நூற்றி எழுபதாவது நபி மொழியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன் நுஅமான் இப்னு பஷீர் கால சமீத்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல். நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற நான் செவியுற்றேன், அத்துஆஉ ஹுவல் இபாதா, துஆவாகிறது அதுதான் வணக்கம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். சும்ம கரஅ, பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வரும் வசனத்தை ஓதினார்கள். வகால ரப்புக்கும் உதுஊனி அஸ்தஜிபு லக்கும், உங்களுடைய இறைவன் கூறுகின்றான், என்னையே நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள், உங்களுக்கு நான் பதிலளிக்கின்றேன். இன்னல்லதீன யஸ்தக்பிரூன அன் இபாதத்தி சயதுகுலூன ஜஹன்னம தாஹிரீன், என்னை வணங்குவதை விட்டும் எவர்கள் பெருமை அடிக்கிறார்களோ அவர்கள் இழிவடைந்தவர்களாக நரகத்தில் நுழைவார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய வசனத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி காட்டினார்கள். அப்போ அல்லாஹ்வின் தூதர் இந்த நபி மொழியில நமக்கு மிக முக்கியமான ஒரு அடிப்படையை சொல்லி காட்டுறாங்க. அது என்ன அடிப்படை என்று சொன்னால், அத்துவாவு ஹுவல் இபாதா, துவா என்பது வணக்கமாகும் அப்படின்னு சொல்றாங்க. நாம துவா என்றால் என்ன? துவா என்று சொன்னால் துவா என்ற வார்த்தைக்கு பல்வேறு அர்த்தங்கள் இருக்கிறது. துவான்னு சொன்னோம்னா அழைத்தல் அப்படிங்கிற அர்த்தம். நம்ம ஒரு ஆளை ஒரு ஆளை வந்து அப்துல் காதரே, அப்துல் ரஹ்மான் சொல்லி கூப்பிடுறோம். இந்த துவா வணக்கமான்னு கேட்டா இது சாதாரண அழைப்பு. அப்ப எந்த மாதிரி துவா வந்து வணக்கமாக கருதப்படும் சொன்னோம்னா, மறைவாக உள்ள நிலையில் நாம் தாழ்ந்த குரலில் கூறுவதையும் நம்முடைய உள்ளத்தில் உள்ளதையும் எவன் அறிவானோ அவனை நாம் அழைப்பதற்கு பெயர் தான் துவா என்பது. இந்த மாதிரி மறைவாக உள்ள நிலையில நம்முடைய வேண்டுதல்களையும் உள்ளத்துல உள்ளதையும் அறியக்கூடியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர யாரும் என்ன செய்யாது, கிடையாது. அந்த மாதிரி நம்பிக்கையில மறைவாக இருந்தாலும் நாம வந்து ஒரு தாழ்ந்த குரல்ல அழைக்கிறோம், அது மனசுல நினைக்கிறோம், நம்முடைய அழைப்பை ஒருவர் செவியுறுவார் என்று ஒருவன் நினைத்தால் அவன் வந்து அல்லாஹ்வுக்கு இணை வைத்த மாபெரும் பாவத்தை செய்தவனாயிடுவான். ஏன்னு சொன்னோம்னா இஸ்லாத்துடைய அடிப்படை கலிமாவில் லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. அப்ப நபிகள் நாயகம் சொல்றாங்க, துவா ஹுவல் இபாதா, துவா என்பதுதான் வணக்கம் அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. அப்ப ஒருவன் வந்து இந்த துவாங்கிற வணக்கத்தை இறைவன் அல்லாதவர்கள்ட்ட போய் செய்யலாம் வச்சிருங்க, ஒரு சிலைகள்கிட்டயோ ஒரு மரத்திட்டையோ அல்லது ஒரு சமாதியிலையோ போய் செஞ்சான்னு சொன்னோம்னா அவன் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய மாபெரிய பாவத்தை செய்தவனாக ஆயிடுவான். நாம செய்யக்கூடிய எந்த ஒரு வணக்கமா இருந்தாலும் சுபஹானல்லான்னு சொல்வதா இருந்தா கூட அதுவும் துவா தான். எப்படி அது துவாவா மாறுது? இப்ப நாம எல்லாருமே லுகர் தொழுகைக்கு நம்ம தொழுதுட்டு அமர்ந்திருக்கிறோம். தொழுகையை நம்ம தொழுதோம். தொழுத பிறகு தொழுத பிறகு ஓதக்கூடிய அவுராதுகள் திக்ருகளை ஓதணும். இந்த பயான்ல வந்து அல்லாஹ் நாடியவங்களுக்கு நாம உட்கார்ந்து இருக்கிறோம். இதெல்லாம் எதுக்காண்டி உட்கார்ந்து இருக்கிறோம்? எதுக்காண்டி நாம தொழுதோம்? தொழுகையினுடைய நோக்கம் எதற்காக நாம் தொழுகைக்கு வருகிறோம் அப்படின்னு யோசித்து பார்த்தா அதனுடைய நோக்கம் துவா தான். நாம தொழுதால் இறைவன் நம்முடைய பாவங்களை மன்னிக்கணும், நமக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை தரணும். அப்போ எந்த ஒரு வணக்கமா இருந்தாலும் சரி, அந்த வணக்கத்துடைய நோக்கம் என்பது துவா தான். சுபஹானல்லாஹ் நம்ம சொல்றோம், அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்றோம், அல்லாஹ் அக்பர்னு சொல்றோம். சுபஹானல்லாஹ் எதுக்காண்டி சொல்றோம்? சுபஹானல்லாஹ் சொல்லிட்டு சும்மா வந்து மூச்சு வாங்குறதுக்காண்டி சுபஹானல்லாஹ் சொல்றோமா? அது ஏதாவது யோகாசன பயிற்சியா? அப்படி கிடையாது. சுபஹானல்லாஹ்னு சொன்னோம்னா அதுக்கு ஒரு நன்மை இறைவன் என்ன செய்வான், தருவான். அந்த நன்மை நம்ம எங்க கொண்டு போய் சேர்க்கும்? சொர்க்கத்துல கொண்டு போய் சேர்க்கும். குர்ஆன் ஓதுறோம், எதுக்காண்டி குர்ஆன் ஓதுறோம்? நமக்கு நன்மை கிடைக்கணும், அந்த நன்மையை பெற்று சொர்க்கத்துல போய் சேரணும். தர்மம் செய்யறோம், எதுக்காண்டி தர்மம் செய்யறோம்? நமக்கு நன்மை கிடைக்கணும், அந்த வணக்கத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதே அடிப்படையாக வைத்து சொர்க்கத்துல போய் சேரணும், சொர்க்கத்துக்கு நாம போகணும். அப்ப எல்லா வணக்கங்கள்லயுமே துவாவுடைய நோக்கம் இருக்கு. துவாவுடைய நோக்கம் இல்லாமல் எந்த ஒரு வணக்கமும் கிடையாது.
துவாவுடைய நோக்கம் இல்லாமல், நமக்கு ஒரு நோக்கம் இல்லாமல் நாம் எந்த ஒரு வணக்கத்தையும் செய்யறது கிடையாது. அந்த நோக்கம் இஹ்லாஸாக அல்லாஹ் இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், இதன் மூலம் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்று இருக்கும் பொழுது அது இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு முழுமையான வணக்கமா என்ன செஞ்சிடும் ஆயிரும். அப்ப அதான் நபிகள் நாயகம் சொல்லி காட்டுறாங்க, துவாவு ஹுவல் இபாதா, துவா என்பதுதான் வணக்கம். எல்லா வணக்கங்களுடைய நோக்கமும் துவா தான். துவாங்கிற அடிப்படை இல்லாம, துவான என்ன அர்த்தம்? அல்லாஹ்ட்ட வந்து ஏதாவது ஒன்றை நாம் வேண்டுவது. அப்ப அந்த மாதிரி வேண்டுதலுக்காக தான் நாம எல்லா வணக்கங்களையும் நாம செய்யணும். அப்ப வணக்கங்கள்ல வந்து ஏதாவது ஒரு வணக்கத்தை இறைவன் அல்லாதவர்களுக்கு ஒருவன் செய்து விட்டான்னு சொன்னோம்னா அவன் இறைவன் அல்லாதவர்களை வணங்கி விட்டான். வணங்கிட்டான்னு சொன்னா இஸ்லாத்தை விட்டு அல்லாஹ்வுடைய பார்வையில அவன் இணை வைப்பாளனாக மாறி விடுவான், நரகவாதி, நிரந்தர நரகவாதியா என்ன செஞ்சிருவான், ஆயிடுவான். அதே போன்று எந்த ஒரு பொருளா இருந்தாலும் சரி, எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் நாம அல்லாஹ்வை போன்று அது நமக்கு மறைவாக இருந்து நல்லது செய்ய முடியும், எந்த தொடர்பும் இல்லாமல் நல்லது செய்ய முடியும், நமக்கு வந்து கெட்டதை தடுக்க முடியும் அப்படின்னு நம்ம நம்பிட்டோம்னா அந்த பொருளிடம் நாம துவா கேட்டோம், அந்த பொருளை நம்ம என்ன செஞ்சிட்டோம், வணங்கிட்டோம். அந்த பொருளை வந்து நம்ம அந்த பொருளை நம்ம துவா கேட்டோம். இப்போ உதாரணத்துக்கு வீடு கட்டுறாங்க, வீடு கட்டும் போது ஒரு பூசணிக்காய் என்ன செய்யறாங்க, தொங்க விடுறாங்க. இது எதுக்குப்பா தொங்க விடுற? ஆஹ் எங்க வீட்டுக்கு வரக்கூடிய ஆபத்துகளை இது என்ன செஞ்சிடும், தடுத்துரும். எப்படி தடுக்கும்? யாராவது வீட்டுக்கு ஆபத்து வரும்போது ஒரு ஏவுகணை அடிக்கும் போது எப்படி அந்த இன்னொரு ஏவுகணை அவன் தடுக்குதோ அந்த மாதிரி தடுக்குமா? இல்ல இல்ல. இந்த பூசணிக்காயை தொங்க விட்டோம்னா அதுல ஒரு மறைமுகமான ஒரு பவர் என்ன செய்யுது இருக்குது. அந்த பவர் எங்க வீட்டுக்கு வரக்கூடிய ஆபத்தை என்ன செஞ்சிடும், தடுத்துரும். அது எங்க வீட்டுக்கு நல்லது என்ன செஞ்சிடும், கொண்டு வந்துரும் அப்படின்னு நம்புறான்னு வச்சுக்கிட்டாரு. நான் உதாரணத்துக்கு பூசணிக்காய் சொல்லி காட்டுறேன். இந்த மாதிரி எந்த ஒரு பொருளை நம்பிட்டாலும் அந்த பொருளிடம் அவன் பிரார்த்தனை செய்து விட்டான். ஏதாவது ஒரு பொருள், மரத்தையோ ஒரு கட்டையோ ஏதாவது ஒன்றை அவன் வந்து இது நமக்கு நல்லதை கொண்டு வரும், அதை தீயை தடுக்கும். எந்த மாதிரி? அல்லாஹ்வை போன்று. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எந்த தொடர்பும் இல்லாமல் நமக்கு நல்லது செய்வான், எந்த தொடர்பும் இல்லாமல் நமக்கு வரக்கூடிய ஆபத்தை அல்லாஹ் தடுப்பான். அந்த மாதிரி ஒரு பொருள் வந்து நமக்கு நல்லதை கொண்டு வரும், தீயதை தடுக்கும் அப்படின்னு நாம நம்பிட்டோம் வச்சுக்கிடுங்க. நாம அந்த பொருளை என்ன செய்து விட்டோம், வணங்கி விட்டோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த மாதிரி நம்பிக்கை எதிரெல்லாம் வருதோ அதை போல இணை வைப்புன்னு என்ன செஞ்சிருக்கிறாங்க, சொல்லி காட்டிருக்காங்க. மன் அல்லக தமீமத்தன் ஃபகத் அஷ்ரக, யார் தாயத்தை தொங்க விட்டு விட்டானோ அவன் அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்து விட்டான். ஏன் தாயத்தை தொங்க விட்டா ஏன் இணை வைத்தல் வருகிறது? தாயத்து என்பது இடுப்புலையோ கையிலையோ கழுத்திலையோ வீட்டிலையோ ஏதாவது ஒரு பொருளை தொங்க விடுகிறார்கள். இது நமக்கு நல்லதை கொண்டு வரும் அல்லது தீயதை தடுக்கும். எந்த மாதிரி?
அல்லாஹ் மாதிரி என்ன செய்யும், அது தடுக்கும் அப்படின்னு என்ன செய்யறாங்க, நம்பிக்கை வைக்கிறாங்க. அப்ப அவங்க என்ன செய்யறாங்க, தங்களுடைய துவா என்ற வேண்டுதலை ஒரு சாதாரண ஒரு கயிறு ஒரு கட்டையில போய் வைத்து விடுகிறார்கள். அப்ப இது அல்லாஹ்க்கு இணை வைக்கக்கூடிய காரியமா என்ன செஞ்சிடும், ஆயிரும். அப்ப நம்ம அடிப்படையா விளங்கிக் கொள்ள வேண்டியது துவா என்பதுதான் எல்லா வணக்கங்களுடைய அடிப்படையான நோக்கமா இருக்குது. ஒருவன் இறைவன் அல்லாதவரிடம் பிரார்த்தனை செய்து விட்டான் என்று சொன்னால் அவன் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய பாவத்தை செய்து விட்டான். அதை நபியா சொல்லி காட்டுறாங்க, வகால ரப்புக்கும் உதுஊனி அஸ்தஜிபு லக்கும், உங்கள் இறைவன் கூறுகிறான், என்னிடமே நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள், உங்களுக்கு நான் பதிலளிக்கின்றேன். அல்லாஹ் நாம பிரார்த்தனை செய்யும் பொழுது அல்லாஹ் நமக்கு பதிலளிப்பான். இன்னல்லதீன யஸ்தக்பிரூன அன் இபாதத்தி, என்னை வணங்குவதை விட்டும் எவர்கள் புறக்கணிக்கிறார்களோ, பெருமை அடிக்கிறார்களோ, சயதுகுலூன ஜஹன்னம தாஹிரீன், அவர்கள் இழிவடைந்தவர்களாக என்ன செய்வார்கள், நரகத்தில் நுழைவார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். திருமறை குர்ஆன்ல நாம அல்லாஹ்ட்ட மட்டும்தான் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்பதை ஏராளமான வசனங்கள் நமக்கு எடுத்துரைக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இரண்டாவது அத்தியாயம் நூத்தி எண்பத்தி ஆறாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், வைதா சஅலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீப், நபியே என்னுடைய அடியார்கள் என்னை பற்றி உங்களிடம் கேட்டால் நீங்கள் சொல்லுங்கள், ஃபஇன்னி கரீப், நான் அருகில் இருக்கிறேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருகில் இருக்கிறான். அருகில் இருக்கிறான் என்றால் என்ன அர்த்தம்? அவனுடைய ஞானத்தால் அவனுடைய அறிவால் நம்மை ரொம்ப சூழ்ந்திருக்கின்றான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அரிசில் இருக்கின்றான். அர் ரஹ்மான் அது அரிசிஷ்டவா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அரிசில் இருக்கின்றான். அதே நேரத்துல அல்லாஹ் நமக்கு அருகில் இருக்கிறான் நம்ம நம்பணும். நமக்கு அருகில் இருக்கிறான் என்ன அர்த்தம்? அல்லாஹ் அரிசில் இருந்தாலும் நாம யாருமே அவனுடைய பார்வையை விட்டும் ஒரு வினாடியில ஆயிரமா பங்கு வச்சா கூட, ஒரு கண கண நேரம் கூட என்ன செய்ய முடியாது, அல்லாஹ்வுடைய கண்காணிப்பை விட்டும் அவனுடைய ஞானத்தை விட்டு நம்ம என்ன செய்ய முடியாது, தப்பித்து விட முடியாது. அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள வந்து ஃபிரௌன்ட போன்னு அல்லாஹ் சொல்றான். ஃபிரௌன்ட போன்னு சொல்லும் போது மூசா நபி பயப்படுறாங்க. அப்ப அல்லாஹ் சொன்னான், காலலா தகாஃபா, மூசாவாகிய நீங்களும் ஹாரூனும் பயப்படாதீர்கள், இன்னி மஅக்குமா, நான் உங்கள் இருவரோடு இருக்கிறேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூசா நபியோடு ஹாரூன் நபியோடு இருக்கிறேன்னு சொல்றான். எந்த விதத்துல? இன்னி மஅக்குமா அஸ்மஉ வஅரா, நான் செவியுறுபவனாகவும் பார்ப்பவனாகவும் உங்கள் இருவரோடும் இருக்கிறேன். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மோடு இருக்கிறான் என்றால் என்ன அர்த்தம்? நாம என்ன பேசினாலும் அல்லாஹ் உடனே தெரியும். நம்முடைய மூளைக்கு செல்வதற்கு முன்பாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம்ம பேசக்கூடிய விஷயத்தை அல்லாஹ் தெரியும். நாம பேசுவதற்கு முன்பாகவே அவன் அதை அறிந்திருக்கிறான். நாம என்ன பேச வேண்டும் என்பதையும் அவன் தான் செய்திருக்கிறான், படைத்திருக்கின்றான். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மோடு இருக்கிறான் என்பதுடைய அர்த்தம் என்னன்னு சொன்னோம்னா, நம்ம பேசுறது அவன் செவியுறுகிறான், நம்மை அவன் பார்க்கிறான், நம்மை கண்காணிக்கிறான்.
அதே மாதிரி இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன், அல்லாஹ் பொறுமையாளர்களோடு இருக்கிறான் அப்படின்னு சொன்னோம்னா இறைவன் தன்னுடைய உதவியை என்ன செய்யறான், பொறுமையாளர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கிறான், அவங்களுக்கு அல்லாஹ் பாதுகாக்கின்றான், அருள் புரிகின்றான் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டினான், வைதா சாயலக இபாதி, என்னுடைய அடியார்கள் அன்னி என்னை பற்றி கேட்டால் நீங்கள் சொல்லுங்கள், ஃபைன்னி கரீப், நான் அருகில் இருக்கின்றேன். உஜீபு தஅவத்து தாஇ இதா தஆனி, பிரார்த்தனை செய்யக்கூடியவன் பிரார்த்தனை செய்து அழைக்கும் பொழுது அவனுடைய பிரார்த்தனைக்கு நான் பதிலளிக்கிறேன். அல்லாஹ்வை விட அருகில் யாரும் என்ன செய்ய முடியாது, இருக்க முடியாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய பிடரி நரம்பை விட நமக்கு மிக நெருக்கமாக இருக்கிறார். அப்படின்னா என்ன, ஒரு நவீன ஆய்வுகள் சொல்றாங்க, இப்ப நம்ம நம்ம தோலை இப்படி கிள்றோம்னு வச்சுக்கிடுங்க, அந்த வினாடியே நம்ம மூளை என்ன செய்யும், உணவு டைம் வந்து ரொம்ப நுணுக்கமான ஒரு டிஸ்டன்ஸ் தான் இருக்கும். நம்ம பேசுறோம், நான் பேசுறக்கூடிய அந்த நேரத்தில் வார்த்தை உங்க காதுல வந்து என்ன செஞ்சிருது, விழுந்தது. அப்ப அதனுடைய டிஸ்டன்ஸ் நான் பேசுறதுக்கும் காதுல விழுறதுக்கும் எவ்வளவு டிஸ்டன்ஸ் இருக்கும், ரொம்ப ரொம்ப மைனூட்டான டிஸ்டன்ஸ் தான் செய்யும் ஒரு வினாடியில. அதை விட ஒரு நூறு ஆயிரத்துல ஒரு கம்மியான ஒரு அளவு இடைவெளி தான் என்ன செய்யும் இருக்கும். இதை விட அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இப்ப நம்ம நம்முடைய தோலை வந்து லேசா கிள்ளி விடும்போது நம்முடைய மூளை அந்த வினாடியே உணருது, ஆஹ் இது எனக்கு வலிக்குதுன்னு சொல்லி. எவ்வளவு இதுக்கு இதை விட வேகமா அல்லாஹ் என்ன செய்ய தெரியும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய பிடரி நரம்பை விட, உயிர் நாடி நரம்பை விட நமக்கு மிக அருகில் இருக்கிறான். அப்ப அந்த அளவுக்கு நெருக்கமாக உள்ள அல்லாஹ் நமக்கு என்ன சொல்ல வருகின்றான், உங்களுடைய இறைவன் வந்து உங்களை விட்டும் தூரமானவனாக இல்லை. நீங்க யார்கிட்ட போய் கையேந்த போறீங்க? உங்களுக்கு ஒரு தேவை வந்துட்டா, ஒரு கஷ்டம் வந்துட்டா, மறைவாக உள்ள கடவுளாக கருதி நீ யார்கிட்டையும் கையேந்த வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய இறைவனாக என்னை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், உங்களுடைய இறைவனாக என்னை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள், நான் உங்களுக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கிறேன். உங்க பிடரி நரம்பு, உங்க உயிர் நாடி நரம்பு எப்படி உங்க உணர்வுகளை அறிகிறதோ அதை விட வேகமா நான் செய்கிறேன், அறிகிறேன். அப்ப அந்த இறைவனை விட்டு விட்டு இன்னொரு நீங்க எதுக்கு போறீங்க? அது அல்லாஹ் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு துரோகம் என்பதை தான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்போ இதா உஜீபு தஅவத்து தாயி இதா தஆனி, பிரார்த்தனை செய்பவன் பிரார்த்தித்து அழைக்கும் போது அவனுக்கு நான் பதிலளிக்கின்றேன். ஃபல்யஸ்தஜீபூ லீ, எனவே அவர்கள் என்னிடமே என்னுடைய இந்த கோரிக்கை கட்டளைக்கு அவர்கள் பதிலளிக்கட்டும். வல்யூமினூ பி, என்னையே அவர்கள் நம்பட்டும். லஅல்லஹும் யர்ஷுதூன், அவர்கள் என்ன செய்வார்கள், நேர்வழி பெறுவார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றார். அதே போன்று சூரத்துல் அஅராஃப்ல ஏழாவது அத்தியாயம் நூத்தி தொண்ணூத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், வல்லதீன ததுஊன மின் தூனிஹி லா யஸ்ததீஊன நஸ்ரக்கும், நீ அல்லாஹ்வை என்று யாரை பிரார்த்தனை செய்து அழைக்கிறீர்களோ அவர்களால் உங்களுக்கு உதவி செய்ய இயலாது.
வலா அன்ஃபுஸஹும் யன்சுரூன், இன்னும் அவர்கள் தமக்கு தாமே என்ன செய்ய முடியாது, உதவி செய்து கொள்ள முடியாது. எப்படி உதவி செய்ய முடியும்? இப்ப நம்ம எல்லாரும் ஹயாத்தா இருக்கிறோம். ஹயாத்தா இருந்தாலும் சரி, மௌத்தாயிட்டாலும் சரி, அல்லாவை போன்று பிரார்த்தனைக்கு பதிலளிக்க முடியுமா? இப்ப நான் என்ன செய்யறேன், நம்மளே செக் பண்ணி பார்க்கலாம். கியாமத்து நாள் வரைக்கும் இப்படி எல்லாம் எல்லாம் ஹயாத்தா தான் இருக்கிறீங்க, என்ன பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறீங்க. நான் அல்லாட்ட கேட்கிற மாதிரி தாழ்ந்த குரல்ல இங்க இருக்கிற ஒரு ஆள்கிட்ட கேட்கிறேன் வச்சுக்கிடுங்க, நான் யார்கிட்ட கேட்டா கண்டுபிடிக்க முடியுமா? உதாரணம் சொல்ல, அப்படி கேட்டா ஷிர்கு. இங்க இருக்கிற ஒரு ஆள்கிட்ட என்ன செய்யறேன், ஒரு எனக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு ஹெல்ப் தேவைப்படுது, ஒரு பேனா தேவைப்படுது வச்சுக்கிடுங்க. நான் என்ன செய்யறேன், ஒரு ஆளை மனுஷன் நினைச்சுக்கிட்டு எனக்கு மெதுவா உங்க உங்களை கேட்காத குரல்ல என்ன ஒரு பேனா தந்துடுங்கன்னு கேட்கலாம் வச்சுக்கிடுங்க. பேனா தர முடியுமா? கியாமத் வரையும் கேட்டாலும் பேனா தர முடியுமா? முடியாது. ஒரு மனுஷன் கேட்கணும்னா என் பேனா கொடுப்பா அப்படின்னு கேட்டா தான் என்ன செய்வார், தருவார். மனுஷன் மனுஷனை மாதிரி கேட்கலாம், மனுஷனை மாதிரி அழைக்கலாம், இது ஷிர்கு கிடையாது. எப்படி அழைக்க கூடாது? நான் என்னுடைய மனசுல நினைச்சாலும் அவர் என்ன செய்வாரு, அறிவாரு. சரி, கேட்கவும் முடியாது. அல்லா மாதிரி உதவி செய்ய முடியுமா? ஒரு பத்து ரூபா தேவைப்படுது, ஒரு ஆள் என்ன செய்யறது, இங்க உட்காந்துக்கிட்டு வீட்டுல இருக்கக்கூடிய வாப்பாவே எனக்கு ஒரு பத்து ரூபா கொடுங்கன்னு கேட்டா எப்படி கேட்பாரு அவரு? கேட்கவே முடியாது. கேட்கவே முடியாத போது எப்படி அவர் தருவாரு? அப்ப கியாமத்து நாள் வரைக்கும் நம்ம அல்லாஹ் இந்த மாதிரி கேட்கக்கூடிய யார் மட்டும்தான்? அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அல்லாஹ்வை நீங்கள் யாரை அழைக்கிறீர்களோ அவர்கள் லா யஸ்ததீஊன நஸ்ரக்கும், உங்களுக்கு என்ன செய்ய மாட்டார்கள், உதவி செய்வதற்கு சக்தி பெறவே மாட்டார்கள். வலா அன்ஃபுஸஹும் யன்சுர், இன்னும் அவர்கள் தமக்கு தாமே என்ன செய்ய மாட்டார்கள், உதவி செய்து கொள்ளவும் முடியாது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இந்த அடிப்படையை விளங்கிட்டாலே எந்த விதமான ஷிர்க்குக்கும் மனுஷன் என்ன செய்ய மாட்டான், விட மாட்டான். நம்முடைய பிரார்த்தனையை செவியேற்கிறவன் அல்லாஹ் ஒருத்தன் மட்டும்தான் என்றதை ஒருத்தன் விளங்கிட்டான் வச்சுக்கிடுங்க. அவன் மௌத்தாவுற வரைக்கும் எந்த விதமான மூட நம்பிக்கைகள்லையும் இணை வைப்பிலையும் போய் விழுவதற்கு வாய்ப்பே இல்லை. அந்த அளவுக்கு தெளிவான வசனங்கள் நமக்கு என்ன செய்ய சொல்லி காட்டுகிறது. அதே போன்று திர்மிதி ரெண்டாயிரத்தி நானூத்தி நாற்பதாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, அவங்க சொல்லி காட்டுறாங்க, நான் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பின்னாடி ஒரு நாள் இருந்தேன். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ரொம்ப ஒரு அல்லாஹ்வின் தூதருடைய குணம் எப்படி இருந்துச்சுன்னா, கான ஹுல்குஹுல் குர்ஆன், அவங்களுடைய குணம் வந்து குர்ஆனாகவே இருந்துச்சு. அவங்களுடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் நாம ஒவ்வொரு சஹாபிட்டையும் அவங்க நடந்து கொண்ட முறைகளை பார்க்கும் பொழுது உண்மையிலே அல்லாஹ்வுடைய தூதரை தவிர வேற யாரும் இப்படி நடக்க முடியாதுங்கிறத நம்ம என்ன செய்யலாம், விளங்கிடலாம். அவ்வளவு ஒரு அழகிய முன்மாதிரியா அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, இருந்திருக்கிறாங்க. அப்போ ஃபதுல் இப்னு அப்பாஸ் அப்படிங்கிற ஒரு சிறுவர், அவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோடு ஒரு கழுதையிலையோ அல்லது ஒரு ஒட்டகத்திலேயோ பின்னாடி இருக்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்துல அந்த சிறுவனுக்கு சொல்றாங்க, யா குலாம், சிறுவரே, நம்ம ஊர் நம்ம ஊர் பாஷையில சொல்றாருந்தா எப்பா அப்பா உள்ள சொல்லுவோமா இல்லையா, அந்த மாதிரி யா குலாம் சிறுவரே, இன்னி அல்லிமுக்க கலிமாத், நான் வந்து உங்களுக்கு என்ன செய்யறேன், சில வார்த்தைகளை நான் உங்களுக்கு கற்றுத் தருகிறேன். யஹ்ஃபதில்லா, நீ அதை வந்து நன்றாக உன்னுடைய வாழ்க்கையில வந்து நீ அதை கடைபிடிக்க வேண்டும். நான் என்ன சொல்லி தரனோ அந்த விஷயத்துல வந்து ரொம்ப பேணுதலா நீ என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் யஹ்ஃபதுக, அல்லாஹ் உன்னுடைய விஷயத்தை என்ன செய்வான், பேணுதலாக இருப்பான். யஹ்ஃபதில்லா, நீ அல்லாஹ்வுடைய விஷயத்துல நீ பேணுதலாக நடந்து கொண்டால் தஜிதுஹு துஜாக, அல்லாஹ்வை உனக்கு முன்பாக நீ காண்பாய். அல்லாஹ்வை உனக்கு முன்பாக காண்பாய்ன்னு சொன்னோம்னா அல்லாஹ்வுடைய உதவியை, அல்லாஹ்வுடைய அருளை நமக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யலாம், காணலாம். ரசூல் அந்த சிறுவனுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. பொதுவாக வந்து சின்ன குழந்தை இருக்காங்க பாருங்க, சின்ன குழந்தைகளுக்கு நாம சொல்லி கொடுக்கிறது நாம மறுமையில போய் பார்த்தோம்னு சொன்னோம்னா மதம் மாதிரி பெரிய நன்மையா என்ன செய்யும். நம்ம சாதாரணமா நினைக்கிறோம். ஒரு குழந்தைக்கு வந்து சின்ன வயசுல நம்ம சொல்லி கொடுத்தது ஆழமா மனசுல பதிஞ்சிடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிடும் போது என்ன செய்யறாங்கன்னா, உமர் இப்னு அப்துல்லா அப்படிங்கிற உமர் இப்னு அபூ சலமா ரசூலாவோட சின்ன பையன் சாப்பிடுறாரு. அப்படியே கையை போட்டு என்ன செய்யறாரு, துளாவுறாரு. அவருக்கு எப்படி சாப்பிடணும்னு தெரியல. அப்ப ரசூலா அந்த குழந்தைக்கு சொல்லி கொடுக்குறாங்க, யா குலாம், குழந்தையே, சம்மில்லா, நீ பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடு. நீங்க எப்ப சாப்பிட்டா என்ன செய்யுங்க, பிஸ்மில்லா சொல்லி என்ன செய்யுங்க, சாப்பிடுங்க. குல்பி யமீனிக்கு, வலது கையில என்ன செய்யுங்க, வலது கையால என்ன செய்யுங்க, சாப்பிடுங்க. வகுல் மிம்மா எலி, உங்க தட்டுல உங்களுக்கு பக்கத்துல இருந்து என்ன செய்யுங்க, சாப்பிடுங்க. இது ரசூலுல்லாஹ் வந்து அந்த குழந்தைக்கு சொல்லி கொடுத்தாரு. அவர் மூத்தாவர் வரைக்கும் அதை கடைபிடிக்கிறாரு. இப்போ நாம ஒரு குழந்தைக்கு சொல்லி கொடுக்கிறோம் துவாவையோ அல்லது ஒரு ஏதோ ஒரு மார்க்கத்துடைய சட்டத்தை சொல்லி கொடுக்குறோம். பிள்ளைங்க என்ன செய்யுங்கன்னா நம்ம என்ன சொல்லி கொடுக்குறோமோ அதை அப்படியே மனசுல என்ன செய்யும், பதிய வைக்கும். சில பிள்ளைங்க வந்து பெரிய ஆட்களை பார்த்து கரடு முரடான வார்த்தைகளை பேசுங்க. பிள்ளைங்க மேல கோவப்பட்டு புண்ணியமே கிடையாது. வீட்டுல உள்ள வாப்பம்மா நாம பேசுறதுதான் பிள்ளைங்க என்ன செய்வாங்க, எதிரொலிப்பாங்க. நம்ம என்ன செய்வாங்க, அம்மா அம்மா என்ன செய்வாங்க, ஏதாவது ஒரு ஆளை பார்த்து போட போடான்னு சொல்லிட்டு வச்சுக்க போடா போடான்னு கன்னத்துல போட்டு அடிப்பாங்க. ஏன் பிள்ளைங்க ஏன் அப்படி பேசுது? ஒண்ணு வீட்டுல அப்படி பேசணும், அடுத்து கூட பழகக்கூடிய பிள்ளைங்க என்ன செய்வாங்க, அப்படி பேசுவாங்க. அந்த குழந்தைக்கு என்ன தெரியும், அந்த வார்த்தைக்கு அர்த்தம் தெரியுமா, இந்த வார்த்தையை சொன்னா இது வந்து தப்பா எடுப்பாங்கன்னு தெரியுமா? நம்ம பேசுற வார்த்தையை தான் பிள்ளைங்க என்ன செய்வாங்க, எதிரொலிப்பாங்க. அப்போ குழந்தைகளுக்கு நம்ம சொல்லி கொடுத்தோம் வச்சுக்கிடுங்க, அவங்க அதை கரெக்டா என்ன செய்வாங்க, மௌத்தாவத வரைக்கும் அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. நம்ம சின்ன வயசுல இருக்கும்போது நம்ம கற்று தந்த விஷயங்களை இன்னைக்கு நாம தெரிஞ்சு என்ன செய்யறோம், தப்பா சொல்லி தந்தா தப்பாவே ஆயிரும். சரியா சொல்லி கொடுக்கும்போது அவங்க மௌத்தாத வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணுவாங்க. அப்படி ஃபாலோ பண்ணும்போது என்ன ஆகும், அவங்க ஒவ்வொரு தடவை அதை செய்யும் போது அந்த நன்மை நமக்கு என்ன செய்யும், கிரெடிட் ஆகிட்டே இருக்கும். அவங்களுக்கும் நன்மை கிடைக்கும், நமக்கும் நன்மை என்ன செய்யும், சேர்ந்துகிட்டே இருக்கு. அது அற்புதமான ஒரு சதக்கத்தும் ஜாரியா மாதிரி நிரந்தர பயனுள்ள கல்வி. அப்ப குழந்தைகள் விஷயம், குழந்தைகளுக்கு வந்து நம்ம சொல்லிக் கொடுக்க ஆர்வப்படணும். ஏன்னா அவங்க அதை பின்பற்ற ஆரம்பிச்சுட்டாங்கன்னா அவங்க வாழ்நாள் ஃபுல்லா அதை செய்யும் போது நமக்கு நன்மை என்ன செய்யும், சேர்ந்து கொண்டே இருக்கும். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல நேரங்கள்ல அப்படி இருந்திருக்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் சொல்றாங்க, இதா சஅல்த, நீ எதை கேட்டாலும் ஃபஸ்அலில்லாஹ், நீ அல்லாஹ்ட்ட கேளு. எதை கேட்டாலும் அல்லாஹ்ட்ட கேட்டா என்ன அர்த்தம்? தரீக்காவாதிகள்ட்ட போய் ஒரு தரீக்காவாதி ஒரு ஆள் இருந்தார், இப்பவுமே ஹயாத்தா இருக்கிறார். அவர் சொல்றாரு, வைதா சஅல்த ஃபஸ்அலில்லாஹ், நீ எதை கேட்டாலும் அல்லாஹ்ட்ட கேளு. வைதா ஸ்தஅன்த ஃபஸ்தஇன் பில்லாஹ், நீ உதவி தேடினா அல்லாஹ்ட்ட உதவி தேடு. அப்ப அவர் என்ன சொல்ல வர்றாரு, வீட்டுக்கு போறோம், கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது, மனைவிட்ட வந்து தண்ணி கொண்டு வாமான்னு சொல்லணும். அப்போ அவர் யோசித்தாராம், இதா சஅல்த ஃபஸ்அலில்லாஹ், எதை கேட்டாலும் அல்லாஹ்ட்ட கேளு, நீ உதவி தேடினா அல்லாஹ்ட்ட உதவி தேடு. அப்ப நம்ம அல்லாஹ்ட்டையில கேட்கணும். இப்போ மனைவிட்ட போய் நம்ம என்ன செய்ய, தண்ணி கேட்கிறோமே, ஆஹா என்னடான்னு யோசித்தாராம். உடனே திடீர்னு வேற ஏதோ ஒரு பொருள் தேவைப்படணும், பையனை கூப்பிட்டு கடைக்கு போயிட்டு வாடான்னாங்க. உடனே அவருக்கு டக்குன்னு ஒரு திருக்க வந்துருச்சான், என்னடா எதை கேட்டாலும் அல்லாட்டையில கேட்கணும், என்ன உதவி தேடணும் அல்லாட்ட உதவி தேடணும், பையன்கிட்ட உதவி கேட்கிறோமே, ஒரு கடைக்கு போயிட்டு வான்னு சொன்னா ஒரு உதவி தானே. உடனே அவர் அப்பதான் ஒரு முடிவுக்கு வந்தாராம், நாம வந்து யார்கிட்ட எதை கேட்டாலும் அவர்களை அல்லாவாகவே பார்த்துடணும். அயோக்கியர் இந்த வழிகட்ட என்ன எப்படி வந்து அவங்களுடைய வழிகட்ட கொள்கையை திணிக்கிறாங்க பாருங்க. மனைவிட்ட வந்து தண்ணி கேட்டோம்னா மனைவியை மனைவியா பார்க்க கூடாதான், அல்லாவே என்ன செஞ்சிருக்கிறான், மனைவியா வந்திருக்கிறான். அந்த வஹ்தத்துல் உஜூத், எல்லாமே கடவுள், காண்பதெல்லாம் கடவுள்ங்கிற வழிகட்ட கொள்கையில உள்ளவங்க இந்த செய்திக்கு இப்படி ஒரு வியாக்கியானம் செய்வாங்க, கொடுப்பாங்க. என்னுடைய கருத்து என்ன, இதா சஅல்த ஃபஸ்அல் இல்லா, நீ எதை கேட்டாலும் அல்லாட்ட கேட்கணும். ஒரு அற்பமா ஒரு செருப்பு வார அறுந்து போச்சுங்க. சில நேரங்கள்ல நம்ம கிட்ட கோடி பணம் இருக்கும், ஒரு சொட்டு தண்ணி கிடைக்காது. ஒரு சொட்டு தண்ணி, ஒரு தண்ணி ஒரு சொட்டு அற்பம் தான், அது கிடைக்கணும்ல, கிடைக்கல. பணம் இருக்கு, தண்ணி கிடைக்கல. இப்ப யார்கிட்ட கேட்க முடியும் அந்த இக்கட்டை காப்பாத்துறதுக்கு? யா அல்லாஹ் நீ தான் செய்யணும், உதவி செய்யணும். துவா மூலமா எதை கேட்டாலும் யார்கிட்ட தான் கேட்கணும், அல்லாஹ்ட்ட தான் கேட்கணும். ஒரு முக்கியமான இடத்துக்கு போய்கிட்டு இருக்கிறோம், கல்லு முள்ளு உள்ள பாதையில போய்கிட்டு இருக்கிறோம், செருப்பு வார அறுந்து போச்சு. வீட்டுல இருந்தா கூட எதையாவது ஒரு பேஸ்ட போட்டு என்ன செஞ்சிடலாம், போட்டிடலாம். இதெல்லாம் வேற ஒரு செருப்பு கடையில போய் வாங்கிடலாம். எங்கேயாவது இக்கட்டான இடத்துல செருப்பு இல்லாம நடக்கக்கூடிய இடத்துல செருப்பு வார அறுந்து போச்சுன்னு வச்சுக்கிடுங்க, யாரும் ஹெல்ப் பண்றதுக்கு இல்ல. கையில பணம் இருக்கு, பணம் இருந்தாலும் செருப்பு வார வாங்கிட முடியுமா? இப்ப என்ன செய்யறது? துவா தான் செஞ்சாகணும். அல்லாஹ் தான் கேட்டாங்க. அப்போ ஒரு செருப்பின் வாதம் தான் அல்லாட்ட கேட்டா என்ன அர்த்தம்? ஒரு பரேலவி ஒரு ஆள் சொன்னாரு, செருப்பின் வாதம் தான் அல்லாட்ட கேட்கணும்னு சொல்லி அவங்க சொல்றாங்க.
அல்லாஹ் என்ன செருப்பு தைக்கிறவனான்னு கேட்டாரு. அப்ப இந்த மாதிரி ஒரு மோசமான, அதாவது அடி முட்டாள்கள் தான் என்ன செய்யறாங்க, மார்க்கம்ங்கிற பெயர்ல வந்து மக்களை வழி எடுக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அப்போ நமக்கு ஒரு சில நேரங்கள்ல செருப்பு செருப்பின் வாத அறுத்து போயிடும், அதை சரி பண்ண முடியாது, எந்த உதவியும் கிடைக்காது, துவா தவிர வேற வழி இல்லை. நீ துவா செஞ்சு கேட்டா அல்லாஹ்ட்ட மட்டும்தான் கேட்கணும். எதை துவா செஞ்சு கேட்டாலும் சரி, அற்பம் கூட சில நேரங்கள்ல நமக்கு கிடைக்கணும்னு சொன்னா பெரிய பாதிப்பு என்ன செஞ்சிடும், உண்டாக்கி. பல நேரங்கள்ல நம்ம அப்படி அனுபவப்பட்டிருக்கோம், கடுமையான தலைவலி வந்துடும், ஒரு மாத்திரை கிடைக்குமான்னு பார்த்தா மாத்திரை வாங்குறது எந்த சோர்ஸ் என்ன செய்யாது, இருக்காது. அப்போ நம்ம கிட்ட என்னதான் பணம் இருந்தாலும் இருந்தாலும் தலைவலி வரும்போது ஒரு மாத்திரை கிடைக்கணும்னு வச்சுக்கிடுங்க. இப்ப என்ன செய்ய முடியும்? டாக்டர்கிட்ட போய் டாக்டரே துவா துவா செய்ய முடியும்? துவா செஞ்சு கேட்கணும் யார்கிட்ட கேட்க முடியும்? அல்லாஹ்ட்ட மட்டும்தான் கேட்க முடியும். ஃபைதா சஅல்த ஃபஸ்அலில்லாஹ், நீ எதை கேட்டான் துவா மூலமா நீ எதை கேட்டாலும் சரி அல்லாஹ்ட்ட கேட்க. வஇதா ஸ்தஅன்த ஃபஸ்தஇன் பில்லாஹ், நீ எந்த உதவி தேடினாலும், உதவி என்பது துவா மூலமா உதவி, எந்த உதவி நீ கேட்டாலும் அல்லாஹ்ட்ட கேட்க. வஅலம் அன்னல் உம்மத்த லவ் இஜ்தமஅத் அலா யன்ஃபஊக பிஷையின் லம் யன்ஃபஊக இல்லா பிஷையின் கத் கதபஹு அல்லாஹு லக. இந்த உம்மத்து முழுவதும் ஒண்ணு சேர்ந்து அல்லாஹ்வை தவிர ஒட்டுமொத்த படைப்பினங்களும் ஒண்ணு சேர்ந்து அல்லாஹ் உனக்கு விதித்த ஒன்றை அவங்க அல்லாஹ் உனக்கு தடுத்த ஒன்றை அவன் உனக்கு தரணும்னு நினைச்சா தர முடியாது. வலவ் இஸ்தமஉ அலா யதுர்ருக பிஷையின் லம் யதுர்ருக இல்லா பிஷையின் கத் கதபஹு அல்லாஹு லக. இந்த ஒட்டும் அல்லாஹ்வை தவிர உள்ள ஒட்டுமொத்த படைப்பினங்களும் ஒண்ணு சேர்ந்து அல்லாஹ் உனக்கு விதித்த ஒன்றை, விதித்த ஒரு கேட்டை அவங்க வந்து அவங்க உனக்கு ஒரு தீங்கு உண்டாக்க வேண்டும் என்று அவங்க திட்டமிட்டாலும் அல்லாஹ் உனக்கு எதை எழுதி இருக்கிறானோ அதை தவிர வேற வந்து உனக்கு ஏற்படாது. உலகமே சேர்ந்து என்ன பிரைம் மினிஸ்டர் ஆக்கணும் அல்லது பிரதமர் ஆக்கணும்னு சொல்லி இந்தியா ஃபுல்லா சேர்ந்து ஓட்டு போடுறாங்க. ஓட்டுலாம் எண்ணியாச்சு, எல்லா இடத்துலையும் மெஜாரிட்டி வந்தாச்சுன்னு வச்சுக்கிடுங்க. வந்தா அல்லாஹ் என் ரூஹ் எடுத்துட்டானா? எல்லாரும் சேர்ந்து ஒரு ஆளை பிரைம் மினிஸ்டர் ஆக்கிற திட்டம் போட்டாலும் அவர் ரூஹ் அல்லாஹ் எடுத்துட்டா அவர் எப்படி பிரைம் மினிஸ்டர் ஆவாது? எல்லாரும் சேர்ந்து ஒரு ஆளுக்கு ஒரு பாதிப்பு உண்டாகணும் திட்டம் போட்டாலும் அல்லாஹ் விதிச்ச பாதிப்பு தான் உண்டாகும். அல்லாஹ் நமக்கு பாதிப்பு உண்டாக எதை நாடி இருக்கிறானோ அதுதான் நடக்கும். இப்ப பாருங்க, நம்ம சில நேரங்கள்ல சாப்பிடுவோம். நம்ம சாப்பிடும் போது அதுல ஒரு பருக்க ஒரு குருவிக்கு போகணும் அல்லாஹ் நாடி இருப்பான். ஒரு பருக்க என்ன செய்யணும், ஒரு குருவிக்கு போகணும் அதான் நாடி இருப்பான். நம்ம சாப்பிட்டாலும் சரி, உள்ள முழுங்கினாலும் சரி, திடீர்னு என்ன செஞ்சிடும், வாந்தி எடுத்து வெளியே வந்துடும். அல்லது அந்த ஒரு பருக்க என்ன செஞ்சிடும், கீழே விழுந்துடும். நம்ம அதை வெளியே கொட்டுவோம், அந்த குருவி வந்து என்ன செய்யும், சாப்பிட்டு போயிடும். அப்போ அல்லாஹ் நம்ம இறைவனுடைய விதியை வந்து எந்த ஒன்றும் என்ன செய்யாது, மாத்தாது. அப்ப நபியா என்ன சொல்றாங்க, ருஃபியாத்தில் அக்லாம், எழுதுகோள்கள் உயர்த்தப்பட்டு விட்டது, ஜஃபத்து சூஃப், ஏடுகள் காய்ந்து போய் விட்டது.
சரி, அப்ப இந்த ஹதீஸ் வந்து நம்ம அல்லாஹ்ட்ட மட்டும்தான் துவா செய்யணும் அப்படிங்கிற அடிப்படை என்ன செய்யுது, சொல்லி காட்டுது. இந்த துவாவை பத்தி நம்ம பார்க்கக்கூடிய ஹதீஸா இருந்தாலும் விதியை பத்தி நம்ம என்ன செய்யணும், இந்த இந்த ஹதீஸ்ல வந்ததுனால எழுதுகோள்கள் உயர்த்தப்பட்டு விட்டது, ஏடுகள் காய்ந்து விட்டது. அப்ப விதியை எதுவுமே மாத்தாதா, விதியை மாத்து, துவா வந்து விதியை மாத்தும்னா என்ன விளக்கம் அப்படிங்கிற அந்த சுருக்கமான விஷயத்தை நம்ம என்ன செய்வோம், நாளைக்கு நாளைய வகுப்புல நம்ம பார்ப்போம். இன்றைய வகுப்பை இன்றோடு நிறைவு செய்து கொள்வோம். வாஹ தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த.